மூணு வயதில் trading, பத்தொன்பது வயதில் ஐநூறு கோடி ரூபாய் சொத்து, இந்தியாவின் இளம் கோடீஸ்வரர். ஆடம்பர கார்களில் கதை பெரும்பாலும் பணம் படைத்தவர்களின் வாழ்க்கையை கூறும். ஆனால் சில கதைகள் மட்டுமே மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிக்கின்றன. இந்தியாவின் இளம் கோடீஸ்வரரும் லம்போர்கினி car உரிமையாளருமான ஜதின் ராவ் trading மூலம் ஈட்டிய லாபத்தில் மட்டுமே லம்போர்கினி காரை வாங்கியுள்ளார் என்பதுதான் அவரது கதையின் சிறப்பு. தற்போது பத்தொன்பது வயதாகும் ஜதின் பலரும் கனவு காணும் வாழ்க்கையை தனது இளம் வயதிலேயே அடைந்துள்ளார். அவர் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருப்பதுடன் கோடீஸ்வரராகவும் உள்ளார். மேலும் சொந்தமாக ஒரு லம்போர்கினி காரையும் வைத்துள்ளார். இவை அனைத்தும் அவருடைய கடின உழைப்பு மற்றும் உறுதியான மனப்பான்மையின் அடையாளங்களாகும். ஜதின் ராவ் பயணம் அவர் பதிமூணு வயதில் வர்த்தகத்தை தொடங்கிய போதே ஆரம்பமானது. பெரும்பாலான இளம் பருவத்தினர் பள்ளி மற்றும் பொழுதுபோக்குகளில் மூழ்கியிருப்பது ஜதின் ஷேர் மார்க்கெட் பற்றி படித்தும் trading பயிற்சிகளில் ஈடுபட்டு கொண்டும் தனது திறமைகளை வளர்த்து கொண்டார். பதினேழு வயதிலேயே இந்தியாவின் இளம் கோடீஸ்வர வர்த்தகர் என்ற அரிய மைல்கல்லை எட்டினார். சரியான மனநிலையுடன் அணுகினால் வர்த்தகம் என்பது செல்வத்தை உருவாக்கும் சக்தி வாய்ந்த கருவியாக இருக்கும் என்பதை அவரது வெற்றி நிரூபித்துள்ளது. இன்று பத்தொன்பது வயதில் ஜதின் ராவ் சுயமாக சம்பாதித்த பல கோடி ரூபாய் சொத்துக்களுடன் சுமார் ஐநூறு கோடிக்கு ரூபாய்க்கும் அதிகமான நிகர மதிப்பை கொண்டுள்ளார். சரியான மனநிலை, தொடர் முயற்சி, கற்றல் மற்றும் ஒழுக்கம் இருந்தால் trading மூலம் மிகப்பெரிய அளவில் வருமானம் ஈட்ட முடியும் என்பதற்கு அவரது பயணம் சிறந்த உதாரணமாக உள்ளது. அவரது வயதில் பலர் என்ன தொழில் செய்யலாம் என்று குழப்பத்தில் இருக்கும்போது அவர் தனக்கென வெற்றிகரமான பாதையை உருவாக்கி கோடீஸ்வரர் என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளார். பதினேழு வயதில் கோடீஸ்வரரான ஜதின் பத்தொன்பது வயதில் இந்தியாவின் இளம் லம்போர்கினி உரிமையாளர்களில் ஒருவராகவும் சிறந்த தொழில் முனைவோராகவும் உயர்ந்தார். மேலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரேடர்களுக்கு வழிகாட்டியதற்காக ஆண்டின் இளம் வர்த்தக வழிகாட்டி என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.